ஹாய் அம்மரசன் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சின்ன ஒரு பயனுள்ள தகவல் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் பாருங்கள், நிறைய வாரண்டி கார்டு வச்சுருக்கேன். இது வந்து கிராம்டன், இது வந்து பஜாஜ், அப்புறம் இது வந்து சாம்சங். ஏன்னா நிறைய இந்த சாம்சங் இருக்கனாலே நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். இது எதுக்கு இந்த கார்டு கொடுக்குறாங்கன்னா, நம்ம வீட்டில் TV, fridge, washing machine, mixie, grinder, stabiliser, ஒரு அயன் பாக்ஸு எல்லாத்துக்குமே வாரண்டி கார்டு கொடுக்குறாங்க. 2 வருஷம் வாரண்டி இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. பட் நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது வந்து கொஸ்டின் தான். ஏன்னா நாங்களே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் எல்லா பாக்ஸ்லையுமே கார்டு இருக்கும். இவர் எடுத்து வை எடுத்து வைன்னு சொல்லுவார். நான் எடுத்து தான் வச்சுருப்பேன். ஆனால் நான் ஒரு டைம் கூட நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் வேலை பார்த்தது கிடையாது. இப்போ இந்த ஃபேன், ஹாலில் இருக்க ஃபேன் வாங்கி 8 வருஷம் ஆச்சு. வாங்கினதுலேருந்து அது பாட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குன்னு எடுத்துகிட்டு போய் கடையில் பார்த்தோம் அப்படின்னால 2-3 டைம் வந்து பவர் ஓவர் ஆகிட்டு ஸ்டெபிளைசர் ரெடி ஆயிருக்கு. அப்போ ஸ்டெபிளைசரை வந்து நாங்கள் கார்டு வந்து எடுத்து யூஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து தூக்கி போட்டு புது ஸ்டெபிளைசர் வாங்கியிருக்கோம். இப்போ என்னன்னா, ரீசெண்டாக அந்த ரூமில் போட்ட ஃபேன் வாங்கி 1 வருஷம் ஆச்சு. அந்த ஃபேன் வாங்கி 2 மாதத்துலேயே வந்து அதோடைய காற்று வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு. அப்போ நான் இவர்கிட்ட சொன்னேன், ஏங்க வாங்கி 2 மாதம் கூட ஆகலை, என்ன ஃபேன் இப்படி ஓடின்னு கேட்கல. இவர் சொன்னார், என்ன விடு விடு, என்ன ஏதாவது காயில் போயிருக்கும், மாத்திரமா என்ன 1000 2000 வரும், அதுக்கு பேசாமல் புது ஃபேனாக வாங்கிடலாம், ஓடுற வரைக்கும் ஓடட்டும்னு சொல்லிட்டாரு. அப்போ குளிர்காலம் ஃபேன் அதிகமாக எங்களுக்கு யூஸ் ஆகலை. இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆன பின்னாடி ஃபேன் ரொம்ப காற்று விசிறில் வீசுகிற மாதிரி தான் காற்று வந்துட்டு இருக்கு. நான் இவர் சொல்லிட்டாரு, உடனே ஃபேனை கழட்டி போட்டுட்டு புது ஃபேன் வாங்க போறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், முடியவே முடியாது, ஃபேன் வாங்கி 1 இயர் தான் ஆகுது, வாங்கின கடையில் போய் கேளுங்க, இது என்னன்னு கேளுங்க, என்ன வாங்கி இது வந்து 2 வருஷம் வாரண்டின்னு கொடுத்ததுன்னு ஃபேன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க இல்லை. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கார்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணுங்க, அவங்க வீட்டுக்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இதை நம்பவும் இல்லை. இவர் சொல்லிட்டாரு, இல்லை வேணாண்டி, நம்ம சர்வீஸ்னு போனாலே என்ன ஒரு 800 ரூபா 850 ரூபா இருக்குது, அப்படி தான் மாற்றுவாங்க, ஃபேன் போச்சுனாலே இதில் காயில் தான் போயிருக்கும், பேசாமல் புது ஃபேனே நான் ஒரு 2000க்கு ஒரு புது ஃபேனே வாங்கிடலான்னு இவருடைய தாட்டு. நான் ரொம்ப ஒரு ஃபோர்ஸ் பண்ணி இப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு அப்புறம் இவர் தான் கால் பண்ணி பேசினாரு. என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
என்ன சொன்னாங்க அவங்க வந்து, அதுக்கு என்ன சொன்னாங்கங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எதுக்கு அப்படிங்கிறத நான் வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஒரு காரணம் இருக்கும். இவ வந்து மூச்சு முட்டை கத்துறா அப்படின்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கேட்டாங்க ஃபேனில் வந்து என்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்னு சொன்னேன். அப்புறம் கஸ்டமர் கேர், அப்புறம் வந்து நிறைய அந்த நம்ம முன்னாடிலாம் பண்ணுவோம்ல, கஸ்டமர் கேருக்குன்னு ஃபோன் பண்ணுறாரு என்ன, தமிழுக்கு ஒன்றை எழுத்தவும், ஆங்கிலத்துக்கு இரண்டை எழுத்தவும், ஒன்று ஒன்றா அழுத்த சொன்னாங்க.
கஸ்டமர் கேர்,
நம்ம அதை சொன்ன ஆப்ஷனை வந்து கரெக்டாக ஒன்று ஒன்று அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோன் போச்சு. அதுக்கப்புறம் மெசேஜும் வந்துச்சு. ஸோ ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியரஸ்ட்டில் இருக்கு.
அப்புறம் அட்ரஸ் இல்லை, இவர் சொன்னதே தப்பு, பக்கத்துல நான் தானே இருந்தேன். அட்ரஸ் ப்ரூஃப்னா கேட்டாரு, பின்கோடு கேட்டாங்க.
அப்புறம் ஏன் என்னை சொல்ல சொல்கிற?
இல்ல பின்கோடுனா கேட்டாங்க, அதெல்லாம் சொல்லணும்.
அதை தான் நான் சொல்கிறேன். பின்கோடெல்லாம் கேட்டாங்க, எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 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 பர்சன் வந்து நமக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியரஸ்ட்டில் இருக்கவங்க, நம்ம நியரஸ்ட்டில் வந்து அந்த ப்ராடக்ட் சாம்சங்காக இருக்கட்டும், இல்லை பஜாஜாக இருக்கட்டும், இல்லை கிராம்டனாக இருக்கட்டும், அந்த பிராண்டோட டீலர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கால் போகும் போல். அவங்க அங்கேருந்து எங்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எங்கள் அட்ரஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நாங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு புக் ஆயிடுச்சு, கம்ப்ளைண்ட் புக் ஆயிடுச்சு, நாங்கள் நாளைக்கு வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்து வீட்டுக்கு ஆள் வந்தாங்க. வந்துட்டு அந்த ஃபேனை வந்து பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் சொன்னோம். கம்ப்ளைண்ட் சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீ மேலே ஸ்டூல் வச்சு ஏறி பார்த்து அதை சர்வீஸ்லாம் பண்ணிவிட்டு ஓகே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து இது வரைக்குமே வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சது வந்து எவ்வளோ பொருள்லாம் எவ்வளோ ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து வாரண்டி கார்டு, ஏன் ஃபோன் வாங்கும்போது கூட வாரண்டி கார்டெலாம் இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே வாரண்டி கார்டுன்னு இருக்குது. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன எதுக்கு அப்படின்னா, எல்லாருமே வாரண்டி கார்டை வந்து ஒரு அசால்ட்டாக இதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸோ பத்திரமா வைங்க. வாரண்டி கார்டு இந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்னா அதை மட்டும் ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்போவாவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்புறம் அம்முவோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொன்னேன், இது ரெடி பண்ண முடியாது, வேலை பார்த்தாலும் காயில் கீழ ஏதாவது போயிருந்தா பெரிய பிரச்சனை தான், அது வந்து ஃபேனோட பாதி அமௌண்ட்டுக்கே வந்துடும், வேறு ஃபேன் வேணால் நம்ம வாங்கிக்கலாண்டி. ஏன்னா அதுவே ஃபேனே வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்கணும். எப்படின்னா இந்த வீக்லி வீக்லி பணம் கட்டுவோம்ல, அப்படி தான் வந்து ஃபேனே வாங்கணும். அதே மாதிரி நம்ம இன்னொரு ஃபேன் கூட வாங்கிக்கலான்னு சொன்னேன். இல்லை வாரண்டி கார்டு இருக்குது, நம்ம அவர்கிட்ட தானே வாங்கணும், அந்த அண்ணனை வர சொல்லுவோம். வர சொல்லி அந்த அண்ணன்ட்ட கேட்போம்னு சொன்னோம். அந்த அண்ணன்ட்ட கேட்டு அந்த அண்ணன் டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அந்த அண்ணனும் பில்லெல்லாம் எங்களுக்கு அமுச்சு விட்டு தான் நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேருக்கே ஃபோன் பண்ணி பேசினோம். ஓகே ஆயிடுச்சா? இப்போ என்னென்னா அந்த ஃபேனோட ரேட் என்ன,
2400.
2400, 2400 ரூபா. ரேட்டு கம்மினா அந்த அண்ணனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா, ஏன்னா அவங்க வீக்லி வீக்லி நம்ம கொடுக்குறோம்ல, இஎம்ஐயில் கட்டுறவங்கனால
இஎம்ஐ இல்ல, அந்த ஃபேனோட ரேட்டு வந்து 210 ரூபா தான் பில் ஆயிருக்கு. ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து.
வேற 210 ரூபாயா அப்படி சொல்றீ.
சரி, 2010 ரூபா. ஐயோ சாரிங்க, 2010 ரூபா பில் ஆயிருக்கு. ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 2400 ரூபா எங்களுக்கு பில்லு வந்திருக்கு. அந்த ஃபேனும் அவ்வளோதான் எங்களுக்கு கொடுத்தாங்க. நான் இது இத்தனை நாள் நான் வந்து 2 மாதம் அந்த ஃபேன் ஸ்லோவாக இருக்கும் போதே நான் அந்த ஃபேனை வேலை பார்த்துருப்பேன், அப்போவே கழட்டி கொடுத்துருப்பேன். ஏன்னா என்னோட மிஸ்டேக், இந்த கார்டை நான் வந்து தொலைச்சிட்டேன். இதை எதையோ புக்குக்குள்ளே வச்சுட்டேன். புக்கோட புக்காக இருந்துச்சு, இதை எடுக்கவே முடியல.
அதோட இந்த பிள்ளை அப்போவே சொல்லுச்சு இதை பார்ப்போம் பார்ப்போம்னு. கார்டு இல்லாதனால நான் அதை அசால்ட்டாக விட்டுட்டேன்.
அசால்ட்டாக இருந்துடும்.
இப்போ கார்டை வந்து வீடு வந்து வேறு வீட்டுக்கு வந்தோன்னே அது எதுவும் சுத்தம் பண்ணி ஏதாவது தேடும்போது கார்டை கண்டுபிடிச்சோன்னே ஃபேன் சர்வீஸ் சென்டர் ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தா.
கண்டுபிடி
சரி ஃபோனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஏன் இதில் பண்ணல, உன் ஃபோன்லேயே பண்ணுன்னு பண்ண சொல்லிட்டேன். பண்ணி இவங்களே பண்ணதுக்கப்புறம் தான் லைன் போனதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்து இதெல்லாமே இந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்துச்சு. ஸோ இந்த பிள்ளையோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேனோட ரேட்டு 2200 ரூபா. 2200 ரூபா உனக்கு நான் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு ஏதாச்சும் வேணும், அதே காசுக்கு எனக்கு ஏதாச்சும் வேணும்.
ட்ரீட் வைக்கணும். ஆமா, இன்னைக்கு நாங்க கால் பண்ணி அந்த அண்ணா வரல, அவங்களுக்கு வந்து ஃப்ரீ காஸ்ட் தான், அவங்களுக்கு பே பண்றதும் இல்ல.
இதுக்கு இதில் பேலாம் பண்ணலை. இதுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கலாமே.
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, பருத்தி முட்டை குடோன்ல இருந்துக்கலாமே.
உங்களுக்கு அந்த ஃபேனு, புது ஃபேனு வாங்கி ஒரு வருஷமே ஆகுது. அது ஓடவே இல்லை. பாதி நாள் நாங்கள் ஆஃப் பண்ணியே போட்டிருந்தோம் குளிர்கால நாடி. எவ்வளோ ஒரு பொண்டாட்டி எவ்வளவு திறமையா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். கொஞ்சமாவது என்கரேஜ் பண்ணலன்னு பரவாயில்ல.
ஓன் திறமையை அங்கே காட்டிட்டு இங்கேயே வந்து காசு கேட்குற, அப்போ அது எப்படி சொல்றது?
காசு நான் அப்படி கேட்கல. நான் வந்து நம்பிக்கை இல்லை. சரி வருவாங்களா, வந்து பார்ப்பாங்களா, எனக்கு அப்படின்னா ஒரு நம்பிக்கை இல்லை. வந்துட்டு அந்த அண்ணன் வெளியே வந்தாரு, வந்து பார்த்தாரு. அந்த ஒயிட் கலர்ல அப்படி இருந்துச்சு. அது என்னதுங்க அது?
அந்த ஃபேனுக்கு அது என்னது கண்டென்சரே அதை சொல்லுவாங்க.
அந்த ஒயிட் கலர் இவ்வளோ நீளத்துக்கு இருந்துச்சு. அதே காயெல்லாம் போகல, அதை கலட்டினாங்க. இன்னும் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க அவங்க நியூவா, அதை மாட்டினாங்க. வேற அந்த அண்ணன் சைன் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. போன செகண்ட்லேயே எப்படியும் உனக்கு சர்வீஸ்க்கே கொடுத்தாலும் 800 ரூபா அந்த மாதிரி சொன்னார். காயில் ஒரு 1000 ரூபா வந்துடும். புது ஃபேனே வாங்கியிருந்தாலும் 2500 ரூபா. எவ்வளோ நான் சேவ் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ என்னை எவ்வளவு அவர் வந்து பரவாயில்லடி,
எனக்கு லாஸ் லாஸ் தானே.
நீயாவது முயற்சி பண்ணி இதை ரெடி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி என்னை ஒரு சின்ன ஒரு என்கரேஜ் பண்ணலை. பட் ஏதோ சரி நான் ரெடி பண்ணி கொடுத்தேன், எனக்கு ஏதாவது வாங்கித்தாங்க, எனக்கு ஏதாவது ட்ரீட் வைங்கன்னு தான் கேட்டேன். மற்றபடி நீ இவர் வாங்கியும் கொடுக்கல, எனக்கு செலவும் பண்ணலை.
நேத்தான் சம்பவம் நடந்துச்சு, அது ஒன்றும் ஒரு மாசமும் ஆகலை.
இதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும்.
சரி ஓகே, என்கரேஜ்.
இதை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சு எங்களுக்கு.
நான் இது உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்.
இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லை பண்ணலையான்னு தெரியாது. நம்ம ஃபேன் வாங்கி ஒரு 2 மாதம் தான் ஆகும். என்ன இப்படி ரிப்பேர் ஆயிடுச்சு, பக்கத்தில் இருக்க என்ன கடை, அந்த மெக்கானிக் கடை, இந்த மாதிரி கடையில் தூக்கிட்டு போய் நம்ம வேலை பார்க்குறோம். அப்படி பண்ணாதீங்க. நம்மளும் காசு கொடுத்து அவங்க இருக்கோம். யாருமே நம்மளுக்கு சும்மா தர மாட்டாங்க. நம்மளும் இதுக்கு காசு போட்டு நம்ம வாங்கின பொருள் அதுவும் ஜிஎஸ்டியோட பில்லாகி வருது. அதனால இப்படி இருக்காதீங்க, என்னைய மாதிரி கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. இந்த கார்டை சேவ் பண்ணி வைங்க.
நீ அடி கேர்லெஸ்ஸு.
இது தொலைஞ்சிருச்சு எல்லாம் 2 மாசத்துலேயே நான் மாற்றிருப்பேனே.
ஃபேனுக்கு வாரண்டி, ஃப்ரிட்ஜுக்கு வாரண்டி, அயன் பாக்ஸுக்கு வாரண்டி, பேனா பென்சில் வாங்கினா கூட வாரண்டி.
ஸ்டெபிளைசர் ஸ்டெபிளைசர்
கட்டின புருஷனுக்கு தான் வாரண்டியே இல்லை.
எங்களுக்கு வாரண்டி இருக்கா?
உங்களுக்கு என்னடி வாரண்டி? உங்களுக்கு கேரண்டியே நாங்கள் தாண்டி கொடுத்துருக்கோம்ல, அப்புறம் என்ன?
சும்மா ஏதாவது சொல்லி போடுவேன். சரி ஓகே பாய் சொல்லிடுங்க.
சரி
ஓகே, இந்த வீடியோ நான் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன்னு தெரில, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து முக்கியமாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் கேட்டேன், இதெல்லாம் ஒரு தகவலாடி வேணாண்டி அப்படின்னு. இதை வந்து மக்களுக்கு சொல்லியே ஆகணும்னு சொன்னா
மக்களுக்கு நான் சொல்லணும், என்னோட சப்ஸ்கிரைபர், ஏன்னா டெய்லி வீடியோஸ் பார்ப்பீங்க.
அவங்களும் மக்கள் தாண்டி, அவங்க மக்கள் இல்லையா? அப்ப சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தான் சொல்லுவீங்கன்னா வியூவர்ஸுக்கு சொல்ல மாட்டியா?
மக்கள்னா
புது புது சப்ஸ்கிரைபர் சொல்ல மாட்டியா?
வியூவர்ஸ், நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். மக்கள்னு சொல்லாதீங்க, எனக்கு மக்கள்னு சொல்லிலாம் ஒரு மாதிரியா இருக்கு. சரி ஓகே, இது வந்து ரொம்ப
என்ன வருங்கால விஏஓ மக்கள்னு சொன்னா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்றாள் என்ன?
சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறத விட அப்புறம் எதுக்கு Ammu Arasan ஃபேமிலின்னு சொல்கிறோம்?
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுடி, பேசுறி நல்லா இருப்பேன்.
இல்லை நான் சரி ஓகே பாய் சொல்லிடுங்க.
சரிங்க, ஓகே. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது தகவல் நடந்துருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.
பாய்.